ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI யூடியூப் சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருப்பள்ளி எழுச்சியை சிந்திக்க முற்படுகின்றோம். முதலில் திருப்பள்ளி எழுச்சி என்றால் என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். திருவாசகத்தில் உள்ள ஐம்பத்தோரு பதிகத்திற்கும் தலைப்பை கூறிய சான்றோர் பெருமக்கள் இப்பதிகத்திற்கு திரோதான சுத்தி என்று தலைப்பிட்டனர். இறைவன் பள்ளி கொள்வானா என்றால் நிச்சயமாக இல்லை. நம் உள்ளத்தில் தோன்றாது இறைவன் மறைந்திருக்கின்ற நிலையே திரோதானம் எனப்படும். மறைந்திருக்கின்ற இறைவனை எழுப்ப வேண்டி பாடிய பதிகம் என்பதால் இவை திருப்பள்ளி எழுச்சி எனப்பட்டது. இன்றைக்கு திருப்பள்ளி எழுச்சி முதலாவது பாடல். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற் இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் செற்றுதழ் கமலங்கண் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, என்னுள் இயக்கமாயிருக்கும் எம்பெருமானே போற்றி. பொழுது புலர்ந்து விட்டது. புத்தம் புதிதாக மலர்ந்த மலர்களை உன் திருவடியில் வைத்து போற்றி புகழ்ந்து பாடுகிறோம். இனிமையான மலர்ந்த முகத்துடன் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என உன் திருப்பாதங்களை வணங்கி காத்திருக்கிறோம். சேறுகள் நிறைந்த குளத்தில் மலர்ந்து பூத்து குலுங்கும் தாமரை மலர்களையும் அதை சூழ்ந்த வயல் பகுதிகளையும் கொண்ட திருப்பெருந்துறையில் கோவில் கொண்டுள்ள சிவபெருமானே, கொடி போன்ற இடை உடைய அன்னையை உடலின் ஒரு அங்கமாய் கொண்டவனே எம்பெருமானே, தூக்கத்தில் இருந்து எழுந்து எமக்கு அருள்வாய் என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இப்பாடலின் வழியே காலை எழுந்தவுடனே இறைவன் புகழை நாம் புகழ்ந்து பாட வேண்டும் என்றும் அவனது திருவடிக்கு மலர் சூட்டி வழிபட வேண்டும் என்பதையும் குறிப்பிடுகிறார். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர் கொண்டு ஆங்கார்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினீர் கட்டி போல்வர் கடவுர் வீரட்டானரே என்ற அப்பர் தேவாரமும் இக்கருத்தை உணர்த்தி நிற்கிறது. இப்பதிகத்தை தொடங்கும் போதே வாழ் முதலாகிய பொருளே என்று தொடங்குகிறார். இதன் பொருள் நம் வாழ்விற்கு முதலாயிருப்பவன் இறைவனே என்பதை உணர்த்தவே இத்தொடரை பயன்படுத்தினார். திருச்சிற்றம்பலம்.